மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 45. முழந்தாளிடுதல். ஆயத்து 1 முதல் 37 வரை. ஹா மீம். பயபக்தியாளர்களுக்கு இது உயிரளிப்பதாகும். இவ்வேதம் யாவரையும் மிகைத்தோனும் ஞானமிக்கோனுமாகிய அல்லாவிடமிருந்தே இறக்கி அருளப்பட்டது. நம்பிக்கையாளர்களுக்கு நிச்சயமாக வானங்களிலும் பூமியிலும் அத்தாட்சிகள் இருக்கின்றன. இன்னும் உங்களை படைத்திருப்பதிலும் அவன் உயிரினங்களை பரப்பியிருப்பதிலும் உறுதியுள்ள சமூகத்தாருக்கு அத்தாட்சிகள் இருக்கின்றன. மேலும் இரவு பகல் மாறி மாறி வருவதிலும் வானத்திலிருந்து அருள்மாரியை அல்லாஹ் இறக்கி வைத்து இறந்து போன பூமியை அதை கொண்டு உயிர்ப்பிப்பதிலும் காற்றுக்களை மாறி மாறி வீசச் செய்வதிலும் அறிவுடைய சமூகத்தாருக்கு அத்தாட்சிகள் இருக்கின்றன. இவை அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள். இவற்றை உம்மீது உண்மையைக் கொண்டு ஓதி காண்பிக்கின்றோம். அல்லாவையும் அவனுடைய அத்தாட்சிகளையும் விட்டுவிட்டு வேறு எந்த ஹதீஸ்களை நம்புகிறார்கள்? பொய்க்கற்பனை செய்யும் பாவிகள் யாவருக்கும் கேடுதான். தன்மீது எடுத்துக்காட்டப்படும் அல்லாவுடைய அத்தாட்சிகளை கேட்டுக்கொள்கின்றான். பின்பு பெருமை அடித்துக் கொண்டு அவன் அதை கேளாதது போல் பிடிவாதம் செய்கின்றான். அவனுக்கு நோவினை செய்யும் வேதனையைக் கொண்டு நற்செய்தி கூறுவீராக. நம் அத்தாட்சிகளிலிருந்து ஏதாவது ஒன்றை அவன் அறிந்து கொண்டால் அதனை பரிகாசமாக எடுத்துக்கொள்கின்றான். அவனுக்கு இழிவு தரும் வேதனையும் உண்டு. அவர்களுக்கு முன்னால் நரகம் இருக்கிறது. அவர்கள் சம்பாதித்துக் கொண்டதில் எப்பொருளும் அவர்களுக்கு பயன் தராது. அல்லாவையன்றி எவற்றை அவர்கள் பாதுகாவலர்களாக எடுத்துக்கொண்டார்களோ அவையும் மேலும் அவர்களுக்கு மகத்தான வேதனையும் உண்டு. இதுதான் நேர் வழிகாட்டியாகும். எவர்கள் தம்முடைய இறைவனின் அத்தாட்சிகளை நிராகரித்து விட்டார்களோ அவர்களுக்கு நோவினை மிகுந்த கடினமான வேதனை உண்டு. கப்பல்கள் அவன் கட்டளைகளைக் கொண்டு செல்லும் பொருட்டும் நீங்கள் அவனுடைய அருளை தேடிக்கொள்ளும் பொருட்டும். மேலும் அவனுக்கு நன்றி செலுத்தும் பொருட்டும் உங்களுக்கு கடலை வசப்படுத்தி கொடுத்தவன் அல்லாவே ஆவான். அவனே வானங்களில் உள்ளவை பூமியில் உள்ளவை அனைத்தையும் தன் அருளால் உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கின்றான். இதில் சிந்திக்கும் சமூகத்தாருக்கு நிச்சயமாக பல அத்தாட்சிகள் உள்ளன. நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நீர் கூறும், அல்லாஹ்வுடைய காலத்தின் மீது நம்பிக்கை கொள்ளாதவர்களை அவர்கள் மன்னித்து விடட்டும். மனிதர்களுக்கு அவர்கள் தேடிக்கொண்ட வினைகளுக்கு தக்க பலனை அவன் கொடுப்பான். எவர் நல்ல செயல்களை செய்கின்றாரோ அது அவருக்கே நன்மையாகும். அன்றியும் எவர் தீமையை செய்கின்றாரோ அது அவருக்கே தீமையாகும். பின்னர் உங்கள் இறைவனிடமே நீங்கள் மீட்டப்படுவீர்கள். நிச்சயமாக நாம் இஸ்ராயலின் சந்ததியினருக்கு வேதத்தையும் அதிகாரத்தையும் நபித்துவத்தையும் கொடுத்தோம். அவர்களுக்கு மேன்மையான வசதிகளையும் கொடுத்தோம். அன்றியும் அகிலத்தாரிலெல்லாம் அவர்களை மேன்மையாக்கினோம். அவர்களுக்கு தெளிவான வழிகளையும் கொடுத்தோம். எனினும் அவர்களுக்கிடையே உண்டான பொறாமையினால் அவர்களுக்கு தெளிவான ஞானம் வந்த பின்னரும் அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டார்கள். நிச்சயமாக உம் இறைவன் அவர்கள் எதில் வேறுபாடு கொண்டிருந்தார்களோ அது குறித்து நிலை பெறும் நாளில் அவர்களுக்கிடையே தீர்ப்பு செய்வான். இன்னும் வழிமுறைகளை சீராக நாம் ஆக்கியுள்ளோம். ஆகவே நீர் அதனையே பின்பற்றுவீராக. அன்றியும் அறியாமல் இருக்கிறார்களே, அவர்களின் இச்சையை பின்பற்றாதீர். நிச்சயமாக அவர்கள் அல்லாவுக்கு எதிராக உமக்கு யாதொரு உதவியையும் செய்துவிட முடியாது. இன்னும் நிச்சயமாக அநியாயக்காரர்களில் சிலர் சிலருக்கு பாதுகாவலர்களாக இருக்கிறார்கள். ஆனால் பயபக்தியுடையவர்களுக்கு அல்லாவே பாதுகாவலன். இது மனிதர்களுக்கு தெளிவான அத்தாட்சிகளை கொண்டதாகவும் உறுதியான நம்பிக்கையுடைய சமூகத்தாருக்கு நேர் வழியாகவும் நல்லருளாகவும் இருக்கிறது. எவர்கள் தீமைகள் செய்கின்றார்களோ அவர்களை, எவர்கள் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்கின்றார்களோ அவர்களுக்கு சமமாக நாம் ஆக்கிவிடுவோம் என்று எண்ணுகிறார்களா? அவர்கள் உயிருடன் இருப்பதும் மரணம் அடைவதும் சமமாகுமா? அவர்கள் முடிவு செய்து கொண்டிருந்தது மிகவும் கெட்டதாகும்.
வானங்களையும் பூமியையும் அல்லாஹ் உண்மையுடன் படைத்திருக்கின்றான். ஒவ்வொருவரும் அவர் தேடிக்கொண்டதற்கு தக்க கூலி கொடுக்கப்படுவதற்காக அவர்கள் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். எவன் தன்னுடைய இச்சையை தன்னுடைய தெய்வமாக ஆக்கிக் கொண்டானோ அவனை நீர் பார்த்தீரா? மேலும் அறிந்தே அல்லாஹ் அவனை வழிகேட்டில் விட்டு அவனுடைய காதுகள் மீதும் இருதயத்தின் மீதும் முத்திரையிட்டு விடுகின்றான். இன்னும் அவனுடைய பார்வை மீதும் திரையை அமைத்து விட்டான். எனவே அல்லாஹ்வுக்கு பிறகு அவனுக்கு நேர் வழி காண்பிப்பவர் யார்? நீங்கள் சிந்தித்து உணர வேண்டாமா? மேலும் அவர்கள் நமது இந்த உலக வாழ்வை தவிர வேறு கிடையாது. நாம் இறக்கிறோம், ஜீவிக்கின்றோம். காலம் தவிர வேறெதுவும் நம்மை அழிப்பதில்லை என்று கூறுகிறார்கள். அவர்களுக்கு அது பற்றிய அறிவு கிடையாது. அவர்களின் வீண் எண்ணமே தவிர வேறில்லை. அவர்களிடம் தெளிவான நம் ஞானங்கள் அத்தாட்சிகளாக எடுத்து காண்பிக்கப்பட்டால் அவர்களுடைய வாதமெல்லாம், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் எங்களுடைய மூதாதையர்களை கொண்டு வாருங்கள் என்பது தவிர வேறில்லை. அல்லாஹ் உங்களுக்கு உயிர் கொடுக்கின்றான். பின்னர் அவனே உங்களை மரணமடையச் செய்கின்றான். பின்னர் இறுதி நாளில் அவன் உங்களை ஒன்று சேர்ப்பான். இதில் சந்தேகமே இல்லை. எனினும் மனிதர்களில் பெரும்பாலானோர் அறிய மாட்டார்கள் என்று நீர் கூறும். அன்றியும் வானங்களுடையவும் பூமியுடையவும் ஆட்சி அல்லாவுக்கே உரியது. மேலும் இறுதி தீர்ப்புக்கான வேளை வரும் நாளில் பொய்யர்கள் நஷ்டமடைவார்கள். ஒவ்வொரு சமுதாயத்தையும் முழந்தாளிட்டிருக்க நீர் காண்பீர். ஒவ்வொரு சமுதாயமும் அதனதன் சாட்சியத்தின் பக்கம் அழைக்கப்படும். அன்று நீங்கள் செய்ததற்குரிய கூலி கொடுக்கப்படுவீர்கள். இது உங்களை பற்றிய உண்மையை கூறும் நம்முடைய பதிவேடு. நிச்சயமாக நாம் நீங்கள் செய்து வந்ததை பதிவு செய்து கொண்டிருந்தோம். ஆகவே எவர்கள் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்து வந்தார்களோ அவர்களை அவர்களுடைய இறைவன் தன் அருளில் பிரவேசிக்கச் செய்வான். அதுவே தெளிவான வெற்றியாகும்.
ஆனால் நிராகரித்தவர்களிடம், உங்களுக்கு என் அத்தாட்சிகள் தெளிவாக எடுத்து காண்பிக்கப்பட்டுக் கொண்டிருக்கவில்லையா? அப்பொழுது நீங்கள் பெருமையடித்துக் கொண்டு குற்றவாளிகளாக இருந்தீர்கள். மேலும் நிச்சயமாக அல்லாவின் வாக்குறுதி உண்மையானது. மறுமை நாள் அது பற்றியும் சந்தேகமில்லை என்று கூறப்பட்ட போது, அந்த நாள் என்ன என்று நாங்கள் அறியோம். அது ஒரு வெறும் கற்பனை என்றே நாங்கள் கருதுகின்றோம். எனவே நாங்கள் அதை உறுதி என நம்புபவர்கள் அல்லர் என்று நீங்கள் கூறினீர்கள். அவர்கள் செய்த தீமையெல்லாம் அவர்களுக்கு வெளியாகும். எதை அவர்கள் பரிகாசம் செய்து கொண்டிருந்தார்களோ அதுவே அவர்களை சூழ்ந்து கொள்ளும். இன்னும் நீங்கள் உங்களுடைய இந்நாளின் சந்திப்பை மறந்துவிட்டது போன்று இன்றைய தினம் நாம் உங்களை மறக்கின்றோம். அன்றியும் நீங்கள் தங்குமிடம் நரகம்தான். மேலும் உங்களுக்கு உதவி செய்பவர் எவரும் இல்லை என்று கூறப்படும். நீங்கள் அல்லாவின் அத்தாட்சிகளை ஏளனமாக எடுத்துக்கொண்டதனாலும் இவ்வுலக வாழ்வு உங்களை மயக்கி ஏமாற்றி விட்டதனாலுமே இந்த நிலை. இன்றைய தினத்தில் அதிலிருந்து அவர்கள் வெளியேற்றப்படவும் மாட்டார்கள், மன்னிப்பளிக்கப்படவும் மாட்டார்கள். ஆகவே வானங்களுக்கும் இறைவனான பூமிக்கும் இறைவனான அகிலத்தாருக்கெல்லாம் இறைவனாகிய அல்லாவுக்கே எல்லா புகழும். இன்னும் வானங்களிலும் பூமியிலும் உள்ள கண்ணியம் அவனுக்கே உரியது. மேலும் அவன்தான் மிகைத்தவன், ஞானமிக்கவன். அல்ஹம்துலில்லாஹ்.